Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்கு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதுமே உண்மையை மட்டும்தான் பேசுவார்களாம். நேர்மையின் மொத்த உருவம் இவங்க. யார் அந்த நான்கு நட்சத்திரக்காரர்கள் என்று தான் பார்க்க போகிறோம். ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களிடமும் ஒரு தனித்துவமும் சிறப்பு குணமும் இருக்கும். இது ஒருவரின் நட்சத்திரத்திற்கும் பொருந்தும். சில சமயங்களில் சில குறிப்பிட்ட நல்ல குணங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களிடம் காணப்படும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம்தான் நேர்மை. சில நட்சத்திரங்களில் பிறந்தவர்களிடம் அதீத நேர்மை காணப்படும். அவர்கள் உண்மையை பேச ஒருபோதும் பயப்படுவதில்லை. அது எவ்வளவு கசப்பானதாக இருந்தாலும் சரி, சங்கடப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அவர்கள் உண்மையை மட்டுமே பேசுவார்கள். அவர்கள் தங்கள் எண்ணங்களை ஒருபோதும் மறைக்க மாட்டார்கள். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு எதிராக சென்றாலும் கூட தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த பயப்பட மாட்டார்கள். இந்த வீடியோவில் எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதுமே உண்மையை மட்டுமே பேசுவார்கள் என்றுதான் தெரிந்து கொள்ள போகிறோம். முதலில் கிருத்திகை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வெளிப்படையான மற்றும் நேர்மையான நபர்களாக இருப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் தயங்க மாட்டார்கள். எப்போதும் தங்களுடைய எண்ணங்களை நேரடியாக எந்தவித ஒளிவு மறைவுமின்றி வெளிப்படுத்துவார்கள். சூழ்நிலையை பொருட்படுத்தாமல் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை சொல்ல பயப்படாததால் அவர்களின் நேர்மையை சமாளிப்பது மற்றவர்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். மற்றவர்களை புண்படுத்தினாலும் கூட உண்மையை மட்டுமே பேச வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அடுத்ததாக பூரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் இயற்கையாகவே தலைவருக்கு உரிய குணங்கள் இருக்கும். அவர்களின் நேர்மை பெரும்பாலும் அவர்களின் சுயமரியாதை மற்றும் தன்னம்பிக்கை உணர்வுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உண்மையை சொல்ல பயப்படுவதில்லை. ஏனெனில் திறந்த மனம் மற்றும் வெளிப்படைத்தன்மை மட்டுமே விரும்பிய முடிவை அடைய உதவும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். பொதுவாக அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை மறைக்க மாட்டார்கள். மற்றவர்களை மகிழ்விக்க பொய் சொல்ல மாட்டார்கள். அதனால் மோதல்கள் எழுந்தாலும் அதை அவர்கள் தவிர்க்க மாட்டார்கள். அடுத்ததாக சித்திரை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் செய்யும் அனைத்துமே சரியாக இருக்க வேண்டும் என்ற வலுவான விருப்பம் கொண்டவர்கள். அனைத்து விஷயங்களும் தெளிவாகவும் புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் பெரும்பாலும் உண்மையை பேசுவார்கள். அவர்கள் ஒழுக்கம் மற்றும் நேர்மையை மதிக்கிறார்கள். எனவே அவர்கள் உண்மையிலேயே என்ன நினைக்கிறார்கள் என்பதை சொல்வது முக்கியம். அவர்கள் தாங்கள் பேசும் வார்த்தைகளில் எச்சரிக்கையாக இருந்தாலும் அவர்களின் நேர்மை எப்போதுமே உண்மைகளுடன் தொடர்புடையது. அவர்கள் கற்பனையாகவோ அல்லது பொய்யாகவோ எதையுமே கூற மாட்டார்கள். அடுத்ததாக திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதுமே நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மைக்காக பாடுபடுவார்கள். அவர்கள் திறந்த மனதுடனும் நம்பிக்கையுடனும் இருப்பார்கள். மேலும் அனைவரையுமே மகிழ்விக்க ஒருபோதும் பொய் கூற மாட்டார்கள். தங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்த அவர்கள் ஒருபோதும் பயப்படுவதில்லை. அவர்கள் தங்கள் பேச்சு சுதந்திரத்தை மிகவும் மதிக்கிறார்கள். மேலும் பொதுவாக தங்களுடைய கருத்துக்களை மறைக்க மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் தங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் முக்கியம் என்று நம்புகிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.